பிச்சு, எனக்கு ரொம்ப போர் அடிக்கி. வெளி உலகத்துக்கு கொஞ்சம் என்ன நடக்குன்னு பார்த்துட்டு வரேன். இப்படி வீட்டுக்குள்ளேயே நாலு சோத்துக்குள்ள அடைஞ்சிக்கிட்டு இருந்தா வெளி உலகத்துல நடக்கிறதே தெரியாது.
நானும் வருவேன்.
எங்க போனாலும் பரத்தலே வராது. எனக்கு ஒரு மாதிரி எரிச்சலா இருக்கு.
நான் உங்களுக்கு வேலைக்காரன் மட்டும் இல்லை, நான் உங்களுக்கு பாடி கார்டு.
பெரிய காவலன் விஜய் நினைப்பேன். ஆளு மண்டையும் பாரு, கோமளி பயல.
எனக்கு இங்க என்ன வேலை இருக்க போகுது எலிஃபன்ட் மேடம்? நீங்க போங்க, நானும் உங்க பின்னாடி வரேன்.
அதுவும் சரிதான். நீ பின்னாடி வா. திடீர்னு போற வழியில கீழே எதுவும் முள்ளுகள் கிடந்தா அதை எடுத்து போடணும். அப்புறம் வந்து எனக்கு எதுவும் கால் வலிக்குன்னா நான் ரோட்ல உட்காந்துருவேன், காலை பிடிச்சு விடணும். நிறைய வேலைகள் இருக்கு, எடுபிடி வேலைகள் நிறைய இருக்கு.
சரி வாங்க.
போய் ட்ரெஸ் மாத்திட்டு வர. வெளியே போகும்போது இது சொறி பிடிச்ச கவுனோடி போக கூடாது.
எது போட்டாலும் அசிங்கமா தானே எலிஃபன்ட் மேடம் இருப்பீங்க.
என்னது கேட்கல சரியா?
நீங்க எது போட்டாலும் அழகு எலிஃபன்ட் மேடம்.
ஆ சரி சரி.
இது என்ன கொரில்லா கொண்ட?
ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கும் ஒவ்வொரு மாதிரி ஹேர் ஸ்டைல் போடணும். இப்போ சாரி உடுத்துறோம்னு வச்சுக்கோயேன், நல்லா பின்னி பூ வச்சிடணும். சுடிதாரை போட்டோம்னா நல்ல ஒரு குதிரைவால் மாதிரி ஒன்று வயிற்று ஒன்று போட்டுறணும். இப்படி கவுனுக்கு இது மாதிரி கொண்டை, இது வந்து நயன்தாரா கொண்டை.
இது நயன்தாரா கொண்ட மாதிரி இல்ல, நயன்தாராவுக்கு பாட்டி கொண்ட போட்ட மாதிரி இருக்கு.
ஆமா, இவன் தான் நயன்தாரா வீட்டுல போய் நயன்தாரா பாட்டி எல்லாமே பார்த்துட்டு வந்தான். மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்காத போ.
டிங் டிங் டிங், ஜிலேபி கொண்டை.
மேடம் கொண்டையில் கை வைக்கிறவளுக்கு உனக்கு தைரியம் வந்துட்டுன்னு?
புஷ்ன்னு இருந்தது, அதான் தொட்டு பார்த்தேன்.
அப்ப என் கண்ணா பூசிட்டு இருந்தா நீ தொட்டு பாப்பியா? என்ன உனக்கு மரியாதை?
ஐயோ, நான் அப்படி பண்ண மாட்டேன். நீங்க என்னோட மேடம், நான் அப்படி செய்யவே மாட்டேன் எலிஃபன்ட் மேடம்.
உனக்கு ரொம்ப கொழுப்பு கூட்டிட்டு இரி, உனக்கு ஒரு நாள் பூஜை நடத்துறேன்.
பூஜையா? எதுக்கு? என்ன பூஜை?
உன் மோர பூஜை. ஒழுங்கா வா பின்னாடி. சிம்மி வெயிலே நிக்கு, உள்ள பிடிச்சு போடு, வெயிலே நின்றுட்டு கிடக்கு.
ஜிம்மிக்கு கொடுக்குற மரியாதை கூட எனக்கு இல்ல.
தெருவில் ஒருத்தியும் காணுமே. ஏதாட்டு பொருளி பேசலான்னு பார்த்தா ஒரு சிரிக்கி வரமாட்டாளுவ. இந்த மரத்தடியிலேயே உட்காந்து உட்காந்து காக்கா மேலே எச்சம் போட்டதுதான் மிச்சம். சாரு பானுமதி மாதிரி இருக்கு. என்ன பிச்சம்மா கிழவி, நல்லா இருக்கியா? எங்க நல்லா இருக்கம்மா. பொண்ணு மாதிரி கோடீஸ்வரங்கெல்லாம் நமக்கு ஏதாட்டு உதவி செஞ்சா நல்லா இருக்கலாம். ஏதோ இப்பதான் உடம்பு கொஞ்சம் சரியாயி நாலு மரத்துக்கடியில உட்கார அளவுக்கு வந்திருக்கேன். புருஷனும் பொண்டாட்டியும் எங்க சோடி போட்டு கிளம்பியாச்சு. ஏ கிழவி, அவன் என் வீட்டு வேலைக்காரன். பெருசனா பெருச. புருஷன் அழகு போல சிரிக்கானே, என்ன வச்சு பல்லு தாக்கா நல்ல வெள்ளை வெள்ளேன்னு இருக்கு. ஏய், பெருசன்னு சொன்ன உடனே பல்ல பல்ல காட்டிக்கிட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க மனசுல?
இல்ல எலிஃபன்ட் மேடம், சும்மா சிரிப்பு வந்துட்டு.
உன் பல்ல தட்டி விடுதே. இங்க கிழவி சும்மா வேலைக்காரன பெருசன் பெருசன் சொல்லிட்டு இருக்க. உனக்கு என்ன கண்ணு போச்சா? கண்ணு ஆஸ்பத்திரியில போய் கண்ணை காட்டு. எம்மா நான் ஒன்னும் சொல்லலம்மா. உன் மைனி இருக்கால்ல மைனி, அதான் உன் மொத புருஷனோடி அக்கா இருக்கால்லாமா உன் மைனி. மொத புருஷன் ரெண்டாவது புருஷன். ஐயோ எனக்கு ஒரு புருஷன், அவனை நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன். இவன் என் வேலைக்காரன். அதான் தாயி உன் மூத்த புருஷனுடைய அக்கா இருக்கல்ல, அவ ஒரு பூரம் சொல்லிட்டு தெரியுதா, பானுமதி தாடிக்காரனை கல்யாணம் பண்ணிட்டா மாசமா இருக்கான்னு ஒரு பூரா சொன்னா. இந்த மரத்துக்கடையிலேயே 5 பேர்கிட்ட சொன்னதை என் காதால கேட்டு என் கண்ணால பார்த்தேன். சி இப்படிதான் அவ வேலை பண்ணிட்டு இருக்காள, இன்னைக்கு அவ செத்தா. ஏம்மா பானுமதி, என்ன கிழவி பாவம்மா, புருஷனுக்கு ஒரு சட்டை வாங்கி கொடுமா, பாவம் உள்பணியன ஓடி திரியறான். உன் மோரையில தீய வைக்கப்ப இழிச்சுக்கிட்டே நில்லு. எப்பா உன் பேர் என்ன?
<laughs>
ஓ இழிச்ச முத்தா, சரி சரி. வேற யாரும் வாராவலான்னு பாப்போம், பொழுதே போக மாட்டுக்க. என்ன அழகா ஆடுது இந்த அம்மா. இதான் ஆடுறத பார்த்தா எனக்கு பரதநாட்டியம் கற்றுக்கணும்னு ஆசை ரொம்ப நாளாக வந்துட்டு. பெசாட்டிக்கு ஒரு பரதநாட்டிய கிளாஸ் சேர்ந்துறாண்டி தான். ஏம்மா டிவி ஆஃப் பண்ணுமா, அப்பதான் படிக்க முடியும். காதை பற்றிட்டு படிங்க, வேற ரூமே இல்லைன்ட்டு இங்கே உட்காந்து படிக்க வேண்டியது. டிவி அமர்த்தனமா டிவியை பேசாம இருக்கணும் ரெண்டு பேரும்.
சீ, அம்மா ரொம்ப ஓவரா பண்ணுது.
ஆண்டாளு மல்ல மண்டையில 4 கொட்டு கொட்டிடுவோம் பத்துக்கிட்டு அமைதியா இருக்கணும். எங்க வீட்டுல எனக்கு மாமியாரா இல்லாத குறைய இந்த ஆண்டாளு தீர்த்து வச்சிரும். நம்ம பிள்ளைன்னு நினைக்கும், ஆனா முக்காவாசி தாய்மாருக்கு அவங்க மகாகாரி தான். என்னது மாமியார் மாமியார் எனக்கு வரவளவ. இந்த வந்தாச்சே சோடி போட்டு வாங்க வாங்க, வெளியே போயிட்டு வரீங்களோ?
ஆமா குடிமி மைனி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பாடு ரெடியா?
ஆமா ஆமா, மதிய சாப்பாடு தான் ரெடியா தான் இருக்கு. வாங்க வாங்க உட்காருங்க.
அருமையான பாடல்.
ஏரி தம்பி, இதுல ஏரி தம்பி. இந்த பத்மினி அம்மா டான்ஸை பத்தியா என்ன அழகா ஆடுதாவன்னு.
ஆமாம், பழைய படம் பழைய படம் தான்.
தம்பி எனக்கு பரதநாட்டிய கிளாஸ் போகணுன்னு ஆசையா இருக்கப்பா. விசாரிச்சுட்டுலாம் வந்துட்டேன். மாதம் 10,000 ரூபாயா. முதல்ல அட்வான்ஸாக 50,000 ரூபா கொடுக்கணுமா. எனக்கு கொஞ்சம் சேர்த்து விடேன்.
வயதான காலத்தில் உனக்கு என்ன பரதநாட்டியம்?
ஏன்பா எனக்கு இப்பதான் கற்றுக்கணும்னு ஆசை வந்திருக்கு, நான் போகக்கூடாதா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். பிள்ளைகளை ஏதாவது வகுப்பில் சேர்த்து விடு. உனக்கு என்ன ஆட்டம் வேண்டியிருக்கு?
சரவணன், ஏன் இப்படி பேசுறீங்க? குடிமி மைனி ஆசைப்படுறாங்க, அவங்க போகட்டுமே. இதுல என்ன தப்பு இருக்கு?
ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுக்கு வயசு தேவையில்லை. ஒரு டீச்சரா இருந்துட்டு நீங்க இப்படி பேசலாமா?
அதற்காக நான் சொல்லவில்லை. இவள் பணத்தை வாங்கி கொண்டு ஒழுங்காக வகுப்பிற்கு செல்லாமல் காசை வீணாக செலவு செய்வாள்.
அத பத்தி நான் பாத்துக்கிறேன். குடுமி மைனி, நீங்க பரதநாட்டிய கிளாஸ் போங்க. உங்களுக்கு மாசம் ஃபீஸ் உங்களுடைய கிளாஸ் டீச்சருக்கு நாங்க ஜிபேல அனுப்பியிருந்தோம். நீங்க எதுவும் போய் அங்க கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்களே எல்லாத்தையும் அனுப்பியிருந்தோம்.
நம்மளை நம்பி பணம் கொடுக்கறதுக்கு எவ்வளவு யோசனை. ஆ ஆ.
என்ன குடுமியக்கா, நல்லா இருக்கீங்களா?
இவ்வளவு எதுக்கு வந்திருக்காளவோ? என்னம்மா விஷயம்? நம்ம ஊர்ல விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டம்லாம் ஜோரம் நடந்தது, நீங்க ஏன் வரல? எங்களுக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லைம்மா, எங்க வீட்லயே நாங்கள் கொண்டாடிட்டோம். என்ன வவால் பூச்சி, நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கேன்க்கா.
அது ஒன்றும் இல்லை, விநாயகர் சதுர்த்தி ப்ரோக்ராம்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. ஆனால் நீங்கள் வரல. என்ன இருந்தாலும் ஊருக்கு பெரியவங்க நீங்கள் கொஞ்சம் வந்திருக்கணும். வேற ஒன்றும் இல்லை, பஞ்சாயத்து தலைவர் நிறைய கை பைசா போட்டெல்லாம் நல்லா கொண்டாடினாரு. அதான் காசு வசூல் பண்ண நாங்கள் வந்திருக்கோம்.
அவர் அப்படி எதுவுமே என்கிட்ட சொல்லலையே. எல்லாம் முடிஞ்சு இப்போ கொஞ்சம் ஷார்ட்டேஜ் ஆகுது பணம். அதனால பெரிய பெரிய வீடுகளெல்லாம் போய் கேட்டு வர சொன்னாங்க. ஏன்னா பெரிய ஆளுங்கள் தானே இதெல்லாம் நடத்தணும்.
ஒரு 20-30,000 ரூபாயா கேட்போமாக்கா?
எனக்கு அஞ்சு பிசினாரி தரமாட்டா. 1000 500 கிடைச்சாலும் வாங்கிட்டு ஓடிடுவோம். என்கிட்ட என்ன இருக்கு? நானே என் தம்பி கையை எதிர்பார்த்துட்டு இருக்கேன். தம்பிகிட்ட கேளுங்க.
நான் பஞ்சாயத்து தலைவரிடமே கொடுத்து விடுகிறேன்.
உங்களை மாதிரி பெரிய பெரிய ஆளுவோ எதுக்கு அங்கே போனோம்? எங்ககிட்ட கொடுங்க, நாங்கள் போய் கொடுத்துருதோம்.
நானே பரதநாட்டியம் படிக்கிறதுக்காண்டி என் தம்பிகிட்ட தான் பணம் கட்டிட்டு இருக்கேன்.
ஆடுவடி ஆடுவேன், பரதநாட்டியம் ஆடுவ நீ.
வாங்க வாங்க வாங்க.
இவ்வளோ யாரும் உள்ள விட்டது?
சீ குடிமி நாயே, என்னடி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
எங்கிட்ட என்ன இழுக்க?
ஊர் பூரா இந்த பிச்சைக்கார பயல என் பெருசன் பெருசன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
உண்மையை தானே சொன்னேன். நீ அவனு இப்ப கூட ஜோடி போட்டு தானே வந்திருக்கீங்க.
இன்னைக்கு உன்னை அடிச்சே கொல்ல போறேன்.
வீடு என் அக்காவை.
உன் அக்கா காரிய அடக்கி வை. ஊரு பூரா என் பேரை கெடுத்துட்டு தெரியுதா, அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிவிட்டேன்.
என்னதான் பிரச்சனை?
இவன் எங்க வீட்டுல வேலை செய்யற வேலைக்காரன், அதுவும் இவன் ஒரு பிச்சைக்காரன். எல்லார்ட்டையும் இவன் என் பெருசன் பெருசன்னு சொல்லிக்கிட்டு தெரியுதா, மாசமா இருக்குன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கா. உன் அக்காவை அடக்கி வச்சிரு சொல்லிவிட்டேன்.
வெளியே போ.
உன் வீட்டுக்கு வரணும்னு எனக்கு ஒன்றும் ஆசை கிடையாது. இங்க பாரு, உன் அக்கா இனி இந்த மாதிரி ஏதாவது பேசிட்டு இருந்தானா அவ உசுரோட இருக்க மாட்டா, மறந்துடாத. பானுக்கா டென்ஷன் ஆகாதீங்க. இந்த வீட்லயே கொஞ்சம் நியாயமா பேசுறது இந்த இவ வவ்வால் மண்டச்சி ஒருத்தி தான். சரி காயத்ரி, உன் பெருசன் உன் மைனி எல்லாத்தையும் அடக்கி வை சொல்லிவிட்டேன். சரி சரி, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, நீங்க போயிட்டு வாங்க, நான் பேசிக்கிறேன். பொம்பளைய பாரு பொம்பளை, இவ புத்திக்குதான் இவ பெருசன் இவளை விட்டுட்டு வெளிநாட்டுல கிடக்கான். இவ கூட மனசு இருப்பானா?
ஆமா, உன்கிட்ட மட்டும் எல்லாரும் இருந்துருவாங்க. நீயே ஒரு வாழா வெட்டி.
நான் ஒரு வாழா வெட்டி உன் மூஞ்சி ஃபுல்லா வரப்போகுது கட்டி. வா பிச்சு போலாம்.
சோடி போட்டு திரிவா, கேட்டா பெருசு இல்லம்பா.
கரெக்டான நேரம் வந்திருக்கோம் பத்தியா, ஒரு அருமையான சண்டை காட்சி.
குடுமியக்கா, உங்கள் அடிதடியெல்லாம் இருக்கட்டும், தலைவருக்கு வாங்கிட்டு வர பணத்தை கொஞ்சம் தாங்களேன்.
போமா வெளியே. சார் கிடைக்காம போயிட்டேன். இந்த பானை எல்லாத்தையும் வந்து கெடுத்துட்டா. சரி வா போவோம்.
பேர் தான் பெரிய பணக்காரி, 10 பைசா தரமாட்டேன். இந்த வீட்டில் உள்ளவங்க ஒருத்தரும் பைசா தரமாட்டாளுவ. சை, நம்ம கலெக்ஷனுக்கு வந்திருக்கவே கூடாது தெரியுமா? அடுத்து உங்கள் வடிவு மம்மி வீட்டுக்கு தான்.
நோ நோ மம்மி பாவம்.
நீங்கள் மட்டும் நல்லா வாங்கிக்கணுன்னே நாங்கள் கேட்டால் மம்மி பாவமா. மரியாதையை வாங்க, அங்கே தான் போகிறோம் இப்போ.
பாத்தியா தம்பி, உன் முன்னாடியே உன் கண்ணு முன்னாடி எப்படி அடிக்கானு.
எல்லாம் கேமராவில் ரெக்கார்ட் ஆகி உள்ளது. நாளை போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்து இவளை என்ன செய்கிறேன் பார்.
வேண்டாம் சரவணன் வேண்டாம். காயத்ரி நீ சும்மா இரு, உனக்கு ஒன்றும் தெரியாது. இன்னைக்கு வீட்டு புகுந்து அடிச்சவன் நாளைக்கு வீட்டு புகுந்து கத்தி எடுத்து குத்திடுவா. தம்பி நீ அதுக்குண்டான ஏற்பாடை பார்ப்பா.
சரி அக்கா.